அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சனிக்கிழமையில கண்டிப்பாக இந்த பொருட்களை வாங்காதீங்க. சில பொருட்களை சில நாட்களில் வாங்கும்போது அதனால் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். அதுபோலவே சில பொருட்களை கண்டிப்பாக சில நாட்களில் வாங்கக்கூடாது என்று சொல்லுவாங்க. அப்படி வாங்கினால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் வரும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இதை பற்றி இந்த பதிவில் வாங்க தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நவகிரகங்கள்ல சனீஸ்வர பகவானை நினைத்து மக்கள் அதிகம் பயப்படுவாங்க. ஏனெனில் சனி பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளையும் கஷ்டங்களையும் மக்களால் சமாளிக்க முடியாது என்பதாலேயே இத்தகைய அச்சம் கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு சக்தி கொண்ட சனி பகவானின் ஆதிக்கம் கொண்ட கிழமைதான் சனிக்கிழமை ஆகும். இந்த கிழமையில தப்பி தவறி கூட இந்த பொருட்களை வாங்கிடாதீங்க. அப்படி சனிக்கிழமையில வாங்கக்கூடாத அந்த பொருட்கள் என்னென்ன? நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்களை சனிக்கிழமையில வாங்கக்கூடாது. அதை மீறி வாங்கினால் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய மாப்பு, தொடைப்பம் போன்ற பொருட்களை சனிக்கிழமையில வாங்காதீங்க. அப்படி வாங்கினா நிதி சம்பந்தமான பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. கல் உப்பை சுக்கிர ஓரையில வெள்ளிக்கிழமை வாங்குவது மிகவும் விசேஷம். இதனால வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஆனால் அதே கல் உப்பை சனிக்கிழமையில வாங்கினீங்கன்னா வீட்டில் சண்டை, பிரச்சனை, வீண் விவாதம் ஏற்படும் என்று கூறுகிறாங்க. எனவே கண்டிப்பாக கல் உப்பை சனிக்கிழமையில வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. கருப்பு எல்லை கண்டிப்பாக சனிக்கிழமையில வாங்காதீங்க. அவ்வாறு வாங்கினீங்கன்னா வீட்டில் சண்டை வரும். நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் தள்ளி போகும், தடைகள் ஏற்படும். அதே போல இரும்பு சம்பந்தமான பொருட்களை சனிக்கிழமையில வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா சனிக்கிழமையில இரும்பு பொருட்கள் வாங்கினா நம்முடைய அதிர்ஷ்டம் குறைந்து கொண்டே போகுமாம். மேலும் இது நமக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லுகிறாங்க. கத்திரிக்கோலை சனிக்கிழமையில வாங்கினீங்கன்னா உறவு முறைகள்ல பெரும் பிரச்சனை, சண்டை ஏற்பட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் கூட உருவாகும் என்று சொல்லுகிறாங்க. எனவே கட்டாயம் சனிக்கிழமை இது போன்ற பொருட்களை வாங்குவதை முடிந்த அளவு தவிர்த்து கொள்ளுங்க. ஸோ சனிக்கிழமையில இது போன்ற பொருட்களை வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை தெரிந்து கொண்டு கவனமாக செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க வளமாக ஆரோக்கியமாக வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.